ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, learn Hindi through Tamil அப்படின்னு சொல்லி ஹிந்தி பேசிக்ஸை வந்து பேசுகிறதுக்காக spoken hindi மாதிரி பேசுவதற்கான ஜென்ரலான விஷயங்களை நாம் learn Hindi through Tamil அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்டில் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதன் வரிசையில் இன்றைக்கி வந்து நீ யார், நான் வந்து ஒரு சிறுவன், என் பேர் இது, நான் ஸ்கூலில் படிக்கிறேன், நான் ஒரு ஸ்டூடெண்ட் அப்படின்ற மாதிரியான கொஷின்ஸை வந்து எப்படி கேட்கணும், அதே மாதிரி எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படின்றத வந்து இன்றைக்கி நாம் பார்க்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு தும் கோன் ஹோ அப்படின்னா, தும் கோன் ஹோ அப்படின்னா நீ யார், who are you. தும் அப்படின்னா நீ, கோன் அப்படின்னா யார். தும் அப்படின்னா ஹோன்றது வரணும் அப்படின்றது நம்ம அந்த பேசிக்ஸ்லேயே பார்த்துருப்போம் ஆல்ரெடி. அதை பார்க்கல அப்படின்னா தும்முன்னா ஹோ வரணும், மேனா ஹூ வரணும், அதெல்லாம் நம்ம ஆல்ரெடி வந்து இந்த பிளேலிஸ்ட்லேயே வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ தயவு செய்து இந்த பிளேலிஸ்ட்டில் இருக்கிற வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். அது கண்டிப்பாக உங்களுக்கு ஹிந்தி கற்றுக்கொள்வதற்கு உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போது தும் அப்படின்னா நீ, கோன் அப்படின்னா யார். அப்போது தும் கோன் ஹோ, நீ யார், who are you. May Ram ஹூம், நான் ராமன். I am Raman. மே அப்படின்னா நான், ராம் அப்படிங்கும்போது ராமன். மே லடுக்கா ஹூம், நான் லடுக்கா அப்படின்னா சிறுவன். ஹூம் I am a boy. மே லடுக்கா ஹூம், நான் சிறுவன். I am a boy. மே ஏக் வித்யார்த்தி ஹூம், நான் ஒரு மாணவன். மே அப்படின்னா நான், ஏக் அப்படின்னா ஒரு, வித்யார்த்தி அப்படின்னா மாணவன். I am a student. மே ஏக் வித்யார்த்தி ஹூம், நான் ஒரு மாணவன். I am a student. தும் கஹா ஹோ, நீ எங்கே இருக்கிறாய். தும் அப்படின்னா நீ, கஹா அப்படின்னா எங்கே, ஹோ இருக்கிறாய். தும் கஹா ஹோ, நீ எங்கே இருக்கிறாய். Where are you. May school May ஹூம், நான் பள்ளிக்கூடத்தில் இருக்கிறேன். I am in the school. மே நான், ஸ்கூல் மே பள்ளிக்கூடத்தில் இருக்கிறேன். I am in the school. கியா தும் கர் மே ஹோ, நீ வீட்டில் இருக்கிறாயா. Are you in the house. கியா அப்படின்னா இருக்கிறாயா அப்படின்ற அந்த கொஷின் நம்ம கேட்குறோம்ல, அதுக்கு வந்து ஃபஸ்ட்டே வந்து ஹிந்தியில் கியா அப்படின்ற வார்த்தையை சேர்த்துப்போம். ஓகேவா? தும் கர் மே ஹோ, நீ வீட்டில் இருக்கிறாயா.
நஹி மே கர் மே நஹி ஹூம், மே ஸ்கூல் மே ஹூம். இல்லை, நஹி மே நான், கர் அப்படின்னா வீட்டில், நஹி இல்லை, மே நான், ஸ்கூல் மே பள்ளிக்கூடத்தில், ஹூ இருக்கிறேன். நஹி மே கர் மே நஹி ஹூம், மே ஸ்கூல் மே ஹூம். இல்லை, நான் வீட்டில் இல்லை, நான் பள்ளிக்கூடத்தில் இருக்கிறேன். இங்கே பாருங்க, இல்லை நான் வீட்டில் இல்லை, அப்போது ரெண்டு நஹி வந்திருக்கு. ஓகேவா? No I am not in the house, I am in the school. இப்போ திரும்பி இதெல்லாம் ஒரு தடவை பார்த்துடலாம். தும் கோன் ஹோ, நீ யார்? மே ராம் ஹூம், நான் ராமன். மே லடுக்கா ஹூம், நான் சிறுவன். மே ஏக் வித்யார்த்தி ஹூம், நான் ஒரு மாணவன். தும் கஹா ஹோ, நீ எங்கே இருக்கிறாய்? மே ஸ்கூல் மே ஹூம், நான் பள்ளிக்கூடத்தில் இருக்கிறேன். கியா தும் கர் மே ஹோ, நீ வீட்டில் இருக்கிறாயா? நஹி மே கர் மே நஹி ஹூம், மே ஸ்கூல் மே ஹூம். இல்லை, நான் வீட்டில் இல்லை, நான் பள்ளிக்கூடத்தில் இருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை like, comment, share and subscribe மூலியமாக உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு தெரியப்படுத்துங்க. நாம் அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம். Okay friends, bye.